எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை வீட்டில் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாமாங்க. ஒரு குட்டி பவுலில் முக்கால் டீஸ்பூன் போல் அரிசி மாவு, முக்கால் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு குட்டி லெமனோட அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பெப்பரை நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். பெப்பர் தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக இது மாதிரி சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காரத்துக்கு முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் கூட நீங்கள் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக இருக்கும். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மிக்சரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர போகிறோம். அப்போ அப்புறம் ஃபிஷ் போட்டு நம்ம ஊற வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்குங்க. நிறைய தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் ஊற்றி தெளித்து தெளித்து அப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு வரணுங்க. இது கரெக்டான பதம். இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை இது கூட சேர்த்துரு சேர்த்துறேங்க. மீன் எப்பயுமே மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு போல் மீனை வந்து இந்த பேட்டருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பதினஞ்சு போல் மீனை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மினிமம் அரை மணி நேரமாவது ஊறணுங்க. மேக்ஸிமம் ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு குட்டி பேன் எடுத்து நல்லா சூடான உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெயை விட்டுட்டு அது நல்லா சூடான உடனே இந்த மாதிரி மீனை அடுக்கி எடுத்துகிட்டு ஒரு ஒரு பக்கமும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்தால் ரெடி ஆகிடுங்க. மொத்தமே ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போல் தான் ஆகும் இந்த ஃப்ரை ரெடி ஆகிறதுக்கு. கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிட வேண்டியதான். நீங்கள் வந்து குக்கிங்க்கு புதுசு அப்படின்னா இந்த மாதிரி மீனை நிறைய போட்டுறாதீங்க. உங்களுக்கு திருப்பும் போது மீன் உடைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது குட்டி மீன் தான்றதுனால. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுங்க. எனக்கு வந்து இது பழக்கம், அதனால் வந்து நிறைய போட்டு எடுத்துருக்கேங்க. அவ்வளோதான், நம்ம நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பர் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.